இந்த உலகத்தில் கவலையே இல்லாதவங்கன்னு ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு கவலை இருந்துட்டு தான் இருக்கும். சில பேருக்கு அவங்களோட ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்கும், சில பேருக்கு ஒர்க்கில் ப்ராப்ளம் இருக்கும், இன்னும் சிலருக்கு friendship, love, அப்புறம் ஃப்யூச்சர் பற்றின கவலைகள். இப்படி எல்லாருக்குமே அவங்களோட மனசில் சொல்லக்கூடிய அல்லது சொல்லக்கூடாத கவலைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் சில பேர் தங்களோட கவலைகளை மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. சில பேர் பார்க்குற எல்லார்கிட்டையும் சொல்லி புலம்புவாங்க. இப்படி நம்மளோட கவலைகளை எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுறது சரியான செயலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே நம்மளோட கவலைகளை நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கவங்க கிட்ட ஷேர் பண்ணுறது சாதாரணமான விஷயந்தான். ஆனால் சில பேர் அவங்க கவலைகளை எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. இது நல்ல செயலான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். இதுக்கு உதாரணமாக ஒரு கதையை பார்க்கலாம். பீச்சில் ஒரு சின்ன பையன் மணலில் ஒரு பெரிய கோவில் கட்டுறான். அந்த கோவில் ரொம்ப அழகாக பெரிய கோபுர அமைப்போட பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பையன் கோவில் கட்டி முடிச்சதும் அவனோட அப்பா கிட்ட காட்ட ஆசையாக ஓடி வர்றான். அதுக்குள்ள குதிரையில வேகமாக ஒருத்தர் வந்து அந்த மணல் கோவிலை இடிச்சிடுறாரு. அதை பார்த்ததும் அந்த பையன் ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறான். அவன் ஆசையாக கட்டின கோவில் இப்படி இடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான். அவனை அங்கே இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க. சில பேர் பாவம்னு கஷ்டப்படுறாங்க. சில பேர் அவன் அழுதுட்டு இருக்கதை பார்த்து எரிச்சல் அடைகிறாங்க. இன்னும் சில பேர் அவனை கவனிக்காம ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளோட கவலைகள் நமக்கு மட்டும்தான் பெரிய விஷயமா இருக்கும். அடுத்தவங்களுக்கு அது ஒரு செய்தி தான். சில பேர் நாம கவலைகளை சொல்லும்போது அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த கவலையிலிருந்து நாம் எப்படி வெளியில வரணும்னு அதுக்கான தீர்வுகளை சொல்லுவாங்க. சில பேர் அவங்களோட டைம் பாஸுக்காக நாம் கவலைகளை சொல்லும்போது கேட்டுக்குவாங்க. இந்த மாதிரியான நபர்கள் நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு நமக்கு எந்த தீர்வும் சொல்ல மாட்டாங்க. சொல்ல போனா அவங்க நீங்க சொல்றத முழுசா கேட்பாங்களானே சொல்ல முடியாது. நீங்க ஒன்று சொல்லுவீங்க, அவங்க மொபைல் பார்க்குறதோ இல்லை வேற ஏதாச்சும் அவங்களோட பிரச்சனைகளையோ எதையோ நினச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இதான் வேலை, அவங்க பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லி நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைப்பாங்க. அதனால நம்மளோட பிரச்சனையை யார்கிட்ட சொன்னால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமோ அவங்க கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். அதில் ஒரு தப்பும் இல்லை. அதை விட்டுட்டு யார்கிட்டயாச்சும் சொன்னாதான் எனக்கு மைண்டு ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்லி பார்க்குற எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சில பேர் ஒரு டைம் தான் நம்மக்கிட்ட பேசியிருப்பாங்க.
பஸ்ஸில், ட்ரெயினில், ஹாஸ்பிட்டல், கோவில்னு எங்கேயாச்சும் மீட் பண்ணியிருப்போம். அவங்க கிட்ட நம்மளோட லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. என்னோட வாழ்க்கையில் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் நாம் சொல்கிறதால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மளை அவங்க தவறான வழியில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் பண்ணாமல் என்னால் இருக்க முடியாது, என்னோட கவலையை நான் ஷேர் பண்ணலைன்னா எனக்கு மன அழுத்தம் அதிகமாயிடும், தலையே வெடிச்சிடும்னு சொல்கிறவங்களா நீங்கள்? இப்போ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில் உங்கள் கவலைகள் எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதை எழுதும் போதே உங்களுக்கு மைண்டு ஃப்ரீ ஆகிடும். அப்படியும் சரியாகலைன்னா எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை நல்லா கசக்கி குப்பை தொட்டியில் போட்டுருங்க. இப்போது உங்களோட கவலையெல்லாம் குப்பைகளோட குப்பையாக போச்சு. அதை பற்றி நீங்கள் திரும்பவும் யோசிக்கக்கூடாது. இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் பெண்டிங்கில் வச்சுருக்க உங்களோட வேலைகளை செய்ய தொடங்குங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு வேலையை செய்யும்போது நமக்கு அந்த வேலையை பற்றின ஞாபகம் மட்டும்தான் நினைவில் இருக்கும். அதனால கபோர்டை சுத்தம் பண்ணி பொருட்களை அடுக்கி வைக்கிறது, வீட்டை சுத்தம் செய்கிறது, நாம் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ, நம்மளோட கோல் என்ன, அதையெல்லாம் ஒன்று விடாமல் எழுதி வைக்கிறது, குழந்தைங்க கூட விளையாடுறது, பிடிச்ச சாங்குக்கு டான்ஸ் ஆடுறது, டிராயிங் பண்ணுறவங்களா இருந்தால் நம்மளால் வரைய முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிற ஒன்றை டிராயிங் சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு வரைகிறது, இதெல்லாம் நாம் பண்ணோன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ் குறைஞ்சி நாம் ஹாப்பியாக இருக்கலாம். ஒரு கவலை நமக்கு வருதுன்னா உடனே நாம் அதிலிருந்து வெளியில் வரதான் ட்ரை பண்ணணும். பொதுவாக நம்மளை நாம் ஹாப்பியாக வச்சுக்கிட்டோம்னாலே நம்மளை பிரச்சனைகள் ஒன்றும் செய்யாது. நமக்கு வர விமர்சனங்களையும் அதனால் வர கவலைகளையும் நம்ம மேலே படுற தூசி மாதிரி தொடச்சிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு கவலையாக இருக்கும்போது என்னென்ன விஷயங்களாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் நாம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க நமக்கு பிடிச்சவங்களோட மூவி பார்க்கலாம். 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஃபேமிலியோட இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போயிட்டு வரலாம். வெளியில் பல இடங்களை பார்த்து ரசிக்கிறதுனால நமக்கு ஹாப்பினஸ் அதிகமாகி கவலைகளை மறக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்கள் பார்ட்னர் கூட லாங் ட்ரைவ் போகிறது உங்கள் மனசில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் மறக்க வைக்கும். அதுவும் இயற்கையான சூழலில் போகும்போது உங்கள் மைண்ட் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணும். இனிமேல் உங்கள் கவலைகளை அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாமல் நான் இப்போ சொன்ன விஷயங்களை செஞ்சு பாருங்கள். கவலையை மறந்து ஹாப்பியாக இருங்க. Bye friends.